நாய் இது ரோட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஏனெண்டா இப்படி கொண்டிருக்காண்டு இவ்வளவு எயிட் பவுண்ட் வேணாங்க. எயிட் பவுனுக்கு ஒன் டாக்ஸி. இதெல்லாம் லண்டன் டாக்ஸி. தொப்பியல் உடுப்பு அதெல்லாம் இருக்குது. இதில் டிக்கெட் கவுண்டர் ஒன்று இருக்கு, பார்த்தீங்களா லைட்டு. இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்?
கொஞ்சம் எங்கே போகிறோம்?
சிட்டிக்கு போகிறோம். எங்கேயும் தெரியல. இப்போ சொல்லணும், வீட்டை இருந்து வலிக்கிட்டு போய்கிட்டு இருக்கோம்.
இப்போ வீட்டை இருந்தோம், எங்கேயோ போகிறோம்.
எங்கேயோ போகிறோம். பார்ப்போம் எங்கே போகிறோம்.
எங்கே போகிறோன்றது தெரியல. எங்கே போகிறோம்? சிட்டிக்கு போகிறோம்.
சிட்டிக்கு போய்
சிட்டிக்கு போயிட்டு சும்மா போகிறோம்.
சும்மா போகிறோம். <laughs> சும்மா போய் எல்லாம் ஃபுல்லாக பார்ப்போம், சுற்றி பார்க்கலாம்.
சும்மா போய் பபிள் டீ குடிக்க போகிறாங்களா?
பபிள் டீ குடிப்போம். வேற என்ன பின்னால் சத்தத்தை காணல.
சாப்பிட்டுட்டு பின்னால் இப்போ எங்கே நிற்கிறோம்?
அப்படியே நினைக்கிறேன்.
இப்போ பக்கிங்ஹாம் பேலஸ்.
ரைட், இது என்ன இடம்
இதுதான் பக்கிங்ஹாம் பேலஸ்.
பார்த்தீங்களா? அப்படி இருக்காண்டு பழச ராணிங்க இருந்தாவா பாருங்க.
இதுதான் பேலஸு. இப்போ இங்கே தான் இருப்பானே.
இப்போ இருப்பா இங்கே தான். இதுதான் பக்கிங்ஹாம் பேலஸ்.
என்ன பேலஸ்?
பக்கிங்ஹாம் பேலஸ் வாயில வருது இல்லை. பக்கிங்ஹாம் பேலஸ்
பக்கிங்ஹாம் பேலஸ்.
வாயில வருது இல்லை. ஓகே, இதுதான் ராணியோட வீடு. பாருங்க எப்படி இருக்காண்டு. இதானே வேற
இதுலேருந்து தானே அதுலேருந்து நாங்கள் க்ரீன் பார்க்கு போகிறோம்.
கிரீன் பார்க் போகிறோம். இப்போ கிரீன் பார்க் போயிட்டு வாங்க மிச்சத்தை எடுப்போம்.
க்ரீன் பார்க்லேருந்து அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் ரெக்கார்டிங்கா.
ரைட்டு. ராணி மகா ராணி, ராஜ்யத்தின் ராணி. பாருங்க எப்படி இருக்கு வீடு. என்ன பழைய காலத்து கட்டடத்தை பாருங்க எப்படி அது. இதெல்லாம் நான் வந்து சாமெல்லாம் நிற்கும் இல்லை என்ன?
இதில் நான்
முன்னால் வந்து கியூவில் நிற்கிறவங்க எல்லாம். அப்போ வருஷத்தில் ஒருக்கா வந்து கையாட்டுவா வழியில என்ன.
ம் இதெல்லாம் நீங்கள் அன்றைக்கு ஃபைவ் எக்ஸ் எடுத்து நீங்கள் நீங்கள் எனக்கு நீங்கள் அதில் இறங்கி அதில் அதான் க்ரீன் பார்க் ஸ்டேஷன்.
ஆ, இதெல்லாம் வந்தாங்க. இது வந்து அந்த மற்ற பக்கம் மற்ற பக்கம். ஓ
அதில் இறங்கி இதுக்குள்ள நடந்து வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நான். என்ன
சரி, இப்போ நாங்கள் போகிறோம் பபிள் டீ குடிக்கிறோம். அங்கே போயா வீட்டை இருக்க போர் அடிச்சுதான் இப்போ வலிக்கிட்டு பபிள் டீ குடிக்கிறதுக்காண்டி போகிறோம்.
இப்போ நம்ம வந்துட்டோம்.
என்ன
இப்போ ஹைப்பாக்கு வந்துட்டோம்.
சிட்டிக்குள்ள வந்துட்டோமா? ஓகே,
ஹைப்பாக்கு பக்கத்தில் வந்துட்டோம். இப்போ இதுலேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் க்ரீன் பார்க்.
ஆ போயிட்டு
அதுலேருந்து அதில் ஒரு சை சைனா டவுன் இருக்குது. அதில் பபிள் டீ குடிக்க போகிறோம்.
சைனா டவுன் இல்லையா?
சைனா டவுனில் பபிள் டீ குடிக்கிறதுக்கு இப்போ ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸாக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆ okay. Hi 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 friends. இப்போ நான் எங்கே வந்திருக்கிறேன்டா, க்ரீன் பார்க்கில் நிற்கிறேன். சிட்டி, லண்டன் சிட்டியில் க்ரீன் பார்க்கில் நிற்கிறேன். இப்போ பாருங்கள், இப்போ ஃபுல்லாக நான் வீடியோ எடுக்க போகிறேன். ஃபுல்லாக சுற்றி கிறிஸ்மஸ் நியூ இயர் எல்லாம் முடிஞ்சுது. அப்போ நான் சுற்றி பார்க்குறேன். நான் பார்த்து ஃபுல்லாக எடுப்பேன். நாங்கள் என்னென்ன இருக்குதோ அவ்வளோத்தையும் உங்களுக்கு வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். மறக்காமல் இந்த சேனலுக்கு புதுசாக வரார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்க என்னென்ன விதமான காரெல்லாம் நிற்குது.
பாருங்க என்னென்ன கார் பேரெல்லாம் பார்த்தீங்களா? என்னென்ன இந்த பிராண்ட் காரை பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, நாங்கள் சிட்டிக்கு நிற்கிறோம், க்ரீன் பார்க்கில் நிற்கிறோம். இப்போ மற்ற பக்கம் திரும்பி பார்த்தா லைட்டை பாருங்க, இந்த பக்கத்தை பாருங்க லைட்டு. ஐயா எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ நேரம் நடந்து போகிறேன், நடந்து போகிறேன், பிக்காட்டியில் நிற்கிறேன். பிக்காட்டிலி சனங்கள் இரவு எட்டு மணி என்றாலும் சனம் தெரியுது பாருங்க எப்படி இருக்குன்னு. சனங்கள் நடந்து திரிஞ்சபடி தான். இந்த மழை பெஞ்சாலும் மக்கள் வெள்ளம்தான். பாருங்க, இதுதான் பிக்காடிலி. அதுதான் நிற்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க பிக்காடிலி. இப்படியே சுற்றி பார்த்தா லண்டன் சிட்டி லண்டன் சிட்டி தான் பாருங்க. மற்ற பக்கத்தை சுற்றி பார்த்தால் இந்த பக்கத்துலேயும் லைட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்போ கோன் அடிக்கிறாங்க ஸ்ரீலங்கா இந்தியா மாதிரி. இதுதான் பிக்காட்லி ஸ்டேஷன். இது அண்டர் கிரவுண்ட் ஸ்டேஷன் பாருங்க. டியூப்பில் போகிறோம்டா இதில் கீழே போகணும். அப்படியே நாங்கள் மேலே ஏறி தான் வந்திருக்கோம் பாருங்க. இது அண்டர் கிரவுண்ட். இப்படி நடந்து போனால் அழகாக இருக்கல்ல மக்களே, பாருங்க அழகாக இருக்கல்ல மக்களே. எஸ், ஊர் மாதிரி கோன் அடிக்கிறாங்களா?
ஆனால் மழை பெஞ்சு கொண்டு இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. மற்ற புதம் இது அப்படியே நேராக நான் போனோம்னா சைனா டவுன் இருக்குது, சைனீஸ் ரெஸ்டாரண்ட் எல்லாம் இருக்காங்க. அப்படியே நேராக போவோம். நான் இப்படி வாங்க நேராக போவோம். இதில் டிக்கெட் கவுண்டர் ஒன்று இருக்குது பாருங்கள். லண்டனை சுற்றி பார்க்கணும்னா நீங்கள் இதில் வந்து டிக்கெட் எடுக்கலாம். இதில் போட்டிருக்காங்க ப்ரைஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் இப்போ மூடி இருக்கிறாங்க. இப்படியே நடந்து போனால் அடுத்த பக்கமும் பாருங்கள் லைட்டுகள் இன்னும் கலட்டே இல்லை, இல்லை இருக்குது லைட்டெல்லாம். இதால் அப்படியே நடந்து போவோம். நடந்து போகும்போது பாருங்கள் இந்த எல்லா நாட்டுக்காரரும் இருக்கு இன்னும். இங்கே சைனீஸ் இருக்குது, துருக்கிஸ் இருக்குது, ஸ்ரீலங்கன், இந்தியன் எல்லாமே இருக்குது, சோமாலியா, எல்லா நாட்டுக்காரரும் இருக்காங்க. பாருங்கள் அப்படியே மலைக்கெலாம் நடந்து போய்கொண்டிருக்கோம். எப்படி இருக்கு பாருங்க, மழையும் பெய்தான். இந்தியோட எல்லா லைட்டும் கலட்டுறாங்க போலோடக்கு. இந்தியோட சரி லாஸ்ட் டே இன்றைக்கு தான். அப்போ இன்றைய ஃபுல்லாக எடுத்துருவோம்னு தான் வந்தேன் நான். இப்போ வீட்டு இருக்க கொஞ்சம் போர் அடிச்சுது, வலிக்கிட்டு பபிள் டீ குடிப்போம் வந்து வந்திருக்கோம். டீயை குடிச்சிட்டு அப்படியே ஃபுல்லாக லைட்டையும் எடுத்து கொண்டு போவோம். லாஸ்ட் டே இனி இனி இன்னும் பன்னெண்டு மாதம் பதினோரு மாதம் இருக்குது. இனி அடுத்த எத்தனை போடுறேன்டா, டிசம்பருக்கு தானே போடுவாங்க. அப்போ அப்படியே இதுன்றுவாங்க. அப்போ இதை ஃபுல்லாக எடுத்து காட்டுறோம் உங்களுக்கு. ரைட், இதோட முடியுது இந்த பக்கம். இனி நாங்கள் திரும்பி மெட்ட பக்கத்தால் போவோம். அப்படியே பஸ்ஸை பார்த்தீங்களா? பஸ்ஸில் சனமே இல்லை பாருங்கள், எல்லாம் ரெட்டத்தட்டு பஸ்ஸுகள். இதில் பாருங்க கெபாப் கடை ஒன்று இருக்குது பாருங்கள், சின்ன ஒரு கெபாப் கடை மாதிரி ஒன்று. அதில் சனம் நிற்கிதான், ஆட்கள் நிற்கிறாங்க. பக்கம் வந்தால் பாருங்கள் லண்டன் சிட்டி அந்த தொப்பி எல்லாம் இருக்குது, மற்ற கீ டேக் இருக்குது, ஃப்ரிட்ஜில் ஓட்டுற அந்த மேக்னெட் மாதிரி அதெல்லாம் செய்து வச்சுருக்காங்க. ஒன்று இப்போ ப்ரைஸ் எல்லாம் அதில் போட இல்லை, இதில் போட்டிருக்காங்க பாருங்க, எல்லாம் இருக்குது அதில். இந்த குடையிலிருந்து எல்லாம் இருக்குது. இந்த நம்பர் பிளேட் வச்சுருக்காங்க, இந்த டீ கப்பெல்லாம் இருக்குது, டீ கப்பில் கூடி இருக்குது அப்படியே. ஆ ஒன்று இந்த கீ டேக்கில் போட்டிருக்காங்க ஒன் நைன்டி நைன் ஒன்று ஒரு கீ டேக். அப்படியே மற்ற பக்கம் வந்தவன்டா இதில் அப்படியே ஹோட் டாக் போகிறாங்க. அந்த இது இருக்குல்ல, அந்த பூஸ்ட் மாதிரி அந்த அந்த பண்ணுக்கு வச்சு கொடுக்குற இந்த இதில் போட்டிருக்காங்க வேறு, இதில் போட்டிருக்காங்க. வெஜ்ஜி இருக்குது, பலாலாம் எல்லாம்.
திரும்ப மற்ற பக்கத்தால் வந்து நிற்கிறேன். இதில் இதில் அப்படியே வந்தால் ஐயோ தண்ணி மிதிச்சிட்டோம் போலடாக்கு, ஷூவெல்லாம் தண்ணியாக போயிட்டுது. ஐயோ பாரு, இஞ்சால பக்கம் லைட் இஞ்சால குறைவாக இருக்குது. பாருங்க லண்டன் சிட்டி பிக்கட்லேயே பாருங்க எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் கூடுதலாக எல்லா ஆக்களும் வந்து நிற்கிறது. இதில் பாருங்க டிக்டாக் செய்கிறாங்க பாருங்க. இப்படியே மியூசிக் போட்டு இதில் ஆடுற அந்த ஒரு ஆள் ஆடுறாரு பாருங்க. இப்படி தான் டிக்டாக் செய்கிறது, மியூசிக் கொடுத்துட்டு அப்படியே ஆடுறது. இப்போ டிக்டாக் செய்கிறாங்க அப்படின்ட்டு நடந்து வரும்போது இந்த மணி சேஞ்ச் இருக்குது பாருங்க, மணி எக்ஸ்சேஞ்ச். நீங்கள் நீங்கள் பவுன்ஸ் கொடுத்து மாற்றலாம், வேறு நாட்டு கொடுத்து எந்த காசு கொடுத்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். நல்ல உடுப்பெல்லாம் போட்டுருக்காங்க விற்கிறதுக்கு. லண்டன் லண்டன் உடுப்பெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு மெக்டொனால்ட்ஸ் ஒன்று இருக்குது பாருங்க, நல்ல பிஸியாக இருக்குது இந்த இடத்துல. தொப்பியல் உடுப்பு எல்லாம் இருக்குது பாருங்க. Hi, you're right. Yeah, okay, good. How are you?
I'm good. How are you?
Yeah, yeah, good.
More inside, sir.
Yeah, yeah, okay, thank you, thank you.
Have a look, please.
இல்லை வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிக்கன் கடை ஒன்று திறந்துருக்காங்க. சிக்கன் ஷாப் ஒன்று ஓப்பன் பண்ணிருக்காங்க. அது சிட்டிக்கு சிட்டிக்குள்ள ஒரு கடையும் இல்லை. ஆனால் நல்ல பிஸியாக இருப்பாருங்க. எவ்வளோ கியூவில் கியூ நிற்கின்ற பாருங்க சார், பாருங்க எப்படின்னு பாருங்க, அப்படி பிஸியாக இருக்கு பாருங்க. லண்டன் டாக்ஸி, இதெல்லாம் லண்டன் டாக்ஸி இப்படி தான் இருக்குது லண்டன் டாக்ஸி. இந்த ஒரு பஸ்ஸை பாருங்க, ரிக்ஷா போகுது, ரிக்ஷா. அதால் இப்போ சைனா டவுனுக்குள்ள வந்துட்டோம். பார்ப்போம் பாருங்க எப்படி இருக்கு சைனா டவுன் பாருங்க. சைனால நிற்கிறோமா இல்லையா? சைனாக்கு நான் போயிருக்கேன். சைனா சைனாக்கு போன மாதிரி சாப்பாடு வச்சுருக்காங்க.
இங்கே எப்படி இருக்கு? ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, எல்லாம் குக் பண்ணி வச்சுருக்காங்க. இது புஃபே, சிக்கன் இருக்கு, தாரா இருக்கு. இங்கே ப்ரைஸ் பாருங்க, அதில் போட்டுருக்காங்க எயிட் பவுண்ட். டேக் வேண்டாம், இது எயிட் பவுண்ட் ஒரு பாக்ஸில் ஒரு பாக்ஸில் கொடுத்துருவாங்க எயிட் பவுண்ட். இதில் எதை இருந்தாலும் மிக்ஸ் பண்ணி போடலாம். நாங்கள் நார்மலாக உள்ளே போயிருந்து சாப்பிட்றேன்னா ஒரு பர்சன் சிக்ஸ்டீன் பவுன். எல்லாரும் பேரும் கடையில் இருந்து இங்கே எல்லாம் இங்கே ஃபுல்லாக இருக்குது. எல்லா ரெஸ்டாரண்ட் இருக்குது. பக்கம் அங்கே பக்கம் எல்லா ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. கேசினோ இருக்குது, எல்லாம் இருக்குது. ரைட், ஃபைனலாக அந்த சைனா கடை, சைனா ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம். வந்துட்டு ரைஸை பார்க்குறோம். ரைஸு கொஞ்சமாக போட்டால் நல்லா இருக்கும், கணக்கு போடாமல். மற்றது அங்கால அப்படி மேடம் வந்து ஓகே. இந்த இந்த டிஷ் எயிட் பவுண்ட் ஃபுல்லாக எதுவும் எடுக்கலாம் அங்கே வேணுது. அப்போ அதை நான் பார்த்து கொண்டு வரோம். அப்படியே எல்லாம் இருக்கு பாருங்க சாப்பாடு. என்னென்ன சாப்பாடு, சிக்கன் இருக்குது, ட்ரால் இருக்குது, வெஜிடேரியன் எல்லாம் இருக்குது பாருங்க. காளான் இருக்குது பாருங்க, மஷ்ரூம் இருக்குது, மஷ்ரூம், மற்றது சிக்கன் பொரியல் இருக்குது, பொட்டாட்டோ இருக்குது, மற்றது எல்லாம் அவங்க சைனீஸ் சாப்பாடு எல்லாம் எல்லாம் பாருங்க. அப்படி சில பக்கம் வந்தால் ரைஸ் இருக்குது, ப்ரோக்காலி இருக்குது, மற்றது நூடுல், கொஞ்சம் ரைஸ் நூடுல் பாருங்க, ரைஸ் நூடுல் இருக்குது, சிக்கன் தாரா எல்லாம் பொரிச்சு வச்சுருக்காங்க. ம் ஓ வேறு எத்தனை பேர் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க அந்த பாருங்க.
ஓ வேணாம்.
மேலே இருக்கு, கீழே இருக்கு. சாப்பாடு வேண்டியாச்சு சைனீஸில். இது இவ்வளவு எயிட் பவுண்ட் வேணுனாங்க. எயிட் பவுண்டுக்கு வேணுனது. ரைஸ் கொஞ்சம் தான் எடுத்துனாங்க, மற்ற மிக்ஸ் எல்லாம் எடுத்தோம். இந்த டேக் அவேக்கு அது எயிட் பவுண்ட். ஆனால் அங்கேருந்து சாப்பிட்றேன்டா சிக்ஸ்டீன் பவுண்ட், பதினாறு பவுண்ட் வரும். வடிவ வயிறு நிறைய சாப்பிடலாம். ஓகே, உரைப்பில்லை, இனிப்பு தான். ஆனால் ஓகே, நல்லா இருக்கு. ம் நல்லா இருக்கு. இங்கே இது எந்த இடம்டா ஊர்வலம் எல்லாம் வச்சது ஸ்ரீலங்காவில் அந்த பிரச்சனை இதுக்காண்டி ஊர்வலம் நடந்த இடம் தான் இது. அது இதெல்லாம் வச்சு ஃபுல்லாக இதில் பாருங்க. அப்படியே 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 எதுக்கு எதுக்கு முன்னால் இருந்தால் லண்டன் பிக் பேனுக்கு முன்னால் பாருங்க. இதா இருக்கு பாருங்க, லண்டன் பிக் பென் பாருங்க. இதுதான் அந்த போர்ட்ஸ் பாருங்க, போர்ட்ஸ் பின்னால் இருக்கிற அப்படி இந்த இந்த அதில் போனால் பிரிட்ஜ் இருக்கு. அதில் லண்டன் ஐ இருக்கு பாருங்க. அப்படியே நான் நடந்து போகிறோம் பாருங்க. நடந்து போய் அப்படியே லண்டன் ஐயை காட்டுறேன் பாருங்க. அப்படியே பாத்தீங்களா, மழை பெய்யுது. மழை பெய்ய பெய்ய நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். அப்படியே நடந்து போகிறேன்னா நடந்து போய் அப்படியே லண்டன் ஐயை காட்டுறோம் வாங்க. அப்படி இருக்கான்னு பாருங்க. அப்படியே இன்னும் கொஞ்சத்தில் எனக்கு வெஸ்ட்மினிஸ்டர் பிரிட்ஜ் இதுதான். எப்படி இருக்கு பாருங்க லண்டன் லண்டன் ஐ பாருங்க. அப்படி லண்டனே அப்படியே இருக்கு பாருங்க. பிக் பெனுக்கு முன்னால டைம் எத்தனை மணி பாருங்க, ஒன்பது இருபத்தஞ்சு, ஒன்பதரை ஆகுது. பஸ் எல்லாம் போய் கொண்டிருக்குது. தேம்ஸ் நதியை பாருங்க, எப்படி அழகா ஓடிக்கொண்டிருக்கு. இதுதான் வெஸ்ட்மினிஸ்டர் பிரிட்ஜ். லண்டனை பக்கத்துல நிற்கிறேன். இது கீழே இருக்கிறது அப்படியே சைடில் பாருங்க, தேம்ஸுக்கு பக்கத்தில் இருக்கிறது ஊபர் போட்டுகள் வர்றது, போட் போட் ஸ்டேஷன். இது லண்டனை கிட்டேயே வந்துட்டேன் பாருங்க, எப்படி அழகா இருக்கண்டு. அதுக்கு முன்னாலேயே நியூ ஸ்காட்லாந்து யார்டுன்னு இருக்கு பாருங்க. இது என்னண்டா, இதுல பக்கத்துல பாருங்க அப்படி ஒரு இது ஒன்று இருக்குது. இது ஒன்று சுத்தி கொண்டு இருக்கு பாருங்க. இதுல நின்று தான் நியூஸ் எல்லாம் வாசிக்கிறது. என்னண்டா வேர்ல்டில் இன்னும் பிரச்சனை ஏண்டா அந்த நியூஸ் வாசிக்கிறது இதுல இருந்து தான். அப்போ இது ஒரு ஹெட் குவார்டர்ஸ் உண்டு. எப்படி இருக்குன்னு வேற. அதில் இருந்தால் நியூஸ் எல்லாம் வாசிக்கிறது. வேர்ல்டில் இன்னும் பிரச்சனை ஏண்டா உடனே விடத்தை இருந்தால் நியூஸ் எல்லாம் கொடுப்பாங்க. இது ஹெட் குவார்டர்ஸ் உண்டு.
இது பாருங்க, ஊபர் போட் வந்திருக்கு பாருங்க. இது அப்படியே லண்டனை சுற்றி ஓடிக்கொண்டிருக்கும். இது வெஸ்ட்மின்ஸ்டர் பிரிட்ஜ், அப்படியே லண்டன் ஆகி இது பாருங்க ஊபர் போட்டாக நிற்குது பாருங்க கணக்கு. இதில் பாருங்க, அந்த நேரம் தெரியுதுல்ல, அந்த பிரிட்ஜ் தான் வாட்டர்லூ பிரிட்ஜ். தண்ணிக்குள்ள குதிச்சா அப்படி இருக்கும், குதிச்சா விட்டோன்னா ஆள் முடியும், அப்படி குளிர் கட்டி ஆயிரும், ஐஸ் கட்டி ஆயிரும், ஃப்ரீஸ் ஆயிரும். அப்படியே நடந்து வந்தோடனே பாருங்க, இது என்ன இதுண்டா பெரிய ராயல் ஃபேமிலியில குயின் அவங்களோட ஜுவல்லர்ஸ் எல்லாம் இருக்கு இங்க, நகையெல்லாம் இங்கே தான் வச்சிருக்காங்க. இது ஒரு எக்ஸிபிஷன் மாதிரி பார்க்கலாம், டிக்கெட் எடுத்து போய் பார்க்கலாம். இது எங்கே இருக்குண்டா டவர் பிரிட்ஜுக்கு பக்கத்துல இருக்கு. நான் அப்படியே போறோம் பாருங்க, நேரா போய் காட்டிக்கிட்டு போறோம் பாருங்க. அட பெரிய ஒரு ஸ்டேஷன் பாருங்க, எவ்வளோ காலத்தான் இது, பழைய ஒரு கட்டடம். என்ன பழைய எத்தனையாம் ஆண்டு கட்டினோ தெரியல. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா யாருக்கும் கொமெண்ட்ல போடுங்க. பாருங்க பாருங்க எப்படி இருக்கான்னு பார்த்தீங்களா? இதுதான் டவர் பிரிட்ஜ். இதை எல்லாரும் லண்டன் பிரிட்ஜ் லண்டன் பிரிட்ஜ்னு சொல்றாங்க. ஆனால் லண்டன் பிரிட்ஜ் இல்லை இது, இது டவர் பிரிட்ஜ். இது இது என்னண்டா டைமிங் இருக்கு. இதால வாகனங்கள் போறது, கார் பஸ்ஸுகள் போறேன்டா, இதால கார் பஸ்ஸுகள் போறேன்டா இதை ரோட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஏனண்டா இந்த பாதை இதை பிரிட்ஜை ஓப்பன் பண்ணுவாங்க கப்பல் வர்றதுக்காண்டி. தேம்ஸை பாருங்க, இதான் இதால கப்பல் வாராண்டா இந்த பிரிட்ஜை ஓப்பன் பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவை ஓப்பன் பண்ணுவாங்க. டைமிங் கொடுத்துருக்காங்க, ஆன்லைனில் பார்க்கலாம் செக் பண்ணி. இப்போ ரொசானாக்கள் தான் போகிறாங்க பாருங்க. இதுதான் டவர் பிரிட்ஜ். இது லண்டன் பிரிட்ஜ் இல்லை, டவர் பிரிட்ஜ். கன பேருக்கு தெரியாது, மாறி இதை சொல்கிறாங்க லண்டன் பிரிட்ஜ் என்று. லண்டன் பிரிட்ஜ் இல்லை, இது டவர் பிரிட்ஜ். பாருங்க தேம்ஸ் இந்த ஊபர் போட்டெல்லாம் வந்து ஒன்று இருக்கு. இரவு இப்போ எத்தனை மணி என்றா இரவு பத்து மணி. இரவு இரவா ஓடும். நான் நான் நினைக்கிறேன் பன்னெண்டு மணி மட்டும் ஓடும் போல ஊபர் போட்ஸ் எல்லாம் இருக்கு. கீழே தண்ணியை பார்த்தீங்களா, அதில் விழுந்தா அப்படி இருக்கு பாருங்க.
ஒரு போட் போகுது, இன்னொரு போட் வந்தோன்னு இருக்கு. லண்டன் அப்படி ஜொலிக்குது பாருங்க. நடுவில் நிற்கிற பாருங்க, இதுதான் ஓப்பன் பண்ற இடம். இந்த இருக்கு. பார்த்தீங்களா அப்படி இருக்குண்டு. இதுதான் அந்த ஜாயின்ட்ஸ். நடுவில் நிற்கிறோம் பாருங்க, இதான் ஓப்பன் பண்ணப்படும். அப்படியே இது ஒரு பக்கம் இங்கால போகும், மற்ற பக்கம் அங்கால போகும், மேலே ஒழும்பும் அப்படியே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இதோட இந்த வீடியோ முடிக்கிறேன். ஆஹ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரும் புதுசாக இந்த சேனலுக்கு வராக்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ நான் போடுற சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பெல்லை தட்டினா தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒழுங்காக வந்து சேரும். மறக்காமல் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை தட்டி விடுங்க. ஓகே, மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.